ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சண்டை வந்து நடந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு காலையிலேருந்து கண்டென்ட்டே இல்லை. பிக் பாஸ் சார் இது ஃபன் டாஸ்க்னு சொல்லிட்டாரா, அதனால் நம்ம சண்டையே போடக்கூடாது அப்படின்றதுனால கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே கொஞ்சம் அமைதியாயிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து திடீர்னு சும்மா வேற லெவலில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சண்டை போட்டாங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் பெரிய ஆளுன்னு அடிச்சு காட்டும் அப்படின்ற மாதிரி சாண்ட்ராவோடைய சில கேடுகட்டத்தனம் அப்படிங்கிறது வெளிவந்திருக்கு. அதாவது சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் அவர்களுடைய அந்த கெப்பாசிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்ல. டாஸ்கையும் இந்த மைக்கில் ஒரு ஷோ பண்ணுவாங்கல்ல, ஓப்பன் மைக் அப்படின்ற மாதிரியான ஒரு இதுலையும் கன்ஃபியூஸ் ஆகிட்டு அவர் வந்து எல்லாத்தையுமே ஒரே மாதிரி நினச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்குறது சாண்ட்ரா கிட்ட போய். அது டாஸ்க் விளாட்றாங்க சாண்ட்ரா அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதை வந்து வளைஞ்சு கொடுக்காம போயிட்டு இருந்தாங்க. நீங்கள் தான் பண்ணிக்கோ, நான் வந்து அப்படி தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கண்டிஷன் போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து விக்ரம் வந்து நான் உங்களை கெஞ்சி கேட்குறேன் ப்ளீஸ் எனக்காக விடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சிட்டு இருந்தான். உடனே வினோத் ஏறி வந்து அடிச்சார். சரியா, அது வேற லெவலில் இருந்தது, சும்மாலாம் கிடையாது. சரியான அடி பொழந்துட்டார் அப்படிங்கிறது தான். எதுக்கு நீ அப்படி பேசுகிற, நீ எதுக்கு அப்படி பேசுகிற, உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா, உனக்கு நீ தான் பேசாத, எனக்கு கோவம் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அவன் ஒரு மாதிரி அடங்கி போய் ஓரமாக உட்காந்துட்டாப்புல. சரியா, ஏன்னா ஏறுன ஏறு அப்படி சாண்ட்ராவுக்கு வந்து மிரண்டாங்க. ஏன்னா அவன் டாஸ்க்கை போய் இதை கூடி கொண்டு வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. ஏன்னா விக்ரமுடைய செயல்பாடு இப்படி தான் இருக்குது. நீங்கள் விக்ரமுடைய ஒரு புத்தியை நீங்கள் இதில் பார்க்கலாம். அதாவது எங்கெங்கே வளைஞ்சு கொடுக்கணுமோ அங்கங்கே போய் கேவலமாக வளைஞ்சு கொடுத்துட்டு பாருக்கு மட்டும்தான் வந்து எதிர்வாங்க. இப்போ நீங்கள் பேசின சாண்ட்ராவை ஸ்ட்ரைட்டாக போய் அடிக்க வேண்டியதானே, விக்ரமால் அடிக்க முடியாது. ஏன்னா பாரு வந்து ஃப்ரெண்டு, ஒரு மீட்டர் தெரியும் கலாய்க்கிறது. ஆனால் சாண்ட்ரா எப்படின்னு தெரியாது, புட்டிச்சு ஏறி விட்டா என்ன பண்ணுறது, புரியுதா உங்களுக்கு? ஆனால் சாண்ட்ராவை சும்மா சொல்ல முடியாதுங்க, எப்பா பயங்கரமான ஆளு தான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரியா, அந்த அளவுக்கு ஒரு கன்னிங்கான ஒரு பர்சன். பார்வதியே பின்னாடி வச்சு பேசிட்டு முன்னாடி வச்சுட்டு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை குத்துறதுக்கும் வந்து பயங்கரமாக வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்க ஒரு ஆள். முன்னாடியே பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டுறணும் அப்படின்ற மாதிரி செம்ம சிந்தனை. அதெல்லாம் வந்து சும்மா சொல்லக்கூடாது. ஸோ சாண்ட்ராவும் பிரஜனும் வந்து அதெல்லாம் கரெக்டாக பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். அவனுங்களே தூக்கி ஏறி அடிச்சிட்டாரு வினோத் அப்படிங்கிறது. வினோத் பக்கம் வரவே இல்லையே சாண்ட்ரா. அதே மாதிரி இவனும் சாண்ட்ரா பக்கம் போக மாட்டான் விக்ரமும். ஸோ எல்லாரும் சேர்ந்து போய் அடித்தா தானே சுவாரஸ்யமாக இருக்கும். பார்த்தாரு பிக் பாஸ், என்னப்பா இப்படி அடிச்சுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பாடு கொடுக்க மாட்டோம், நீங்கள் தண்ணி கொடுக்கலன்னா நாங்கள் வந்து பாத்ரூமில் விட மாட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது கொஞ்சம் எல்லை மீறி போய் கொண்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியும். சரி, இப்போ ஒரு டாஸ்க் வந்து வச்சாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் அவர்களுடைய டீம், அதாவது விக்ரம் அந்த தலைமையிலான டீம் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணிருச்சு. வின் பண்ணவொடனே எல்லாரும் வந்து ஹாப்பியாக இருக்காங்க. அப்போ வந்து அவங்க கையை பின்னாடி வைக்கிறது கட்டுலது அப்படின்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ முதல் இங்கே ஆடும்போது பார்வதி இருந்து விளாண்டுட்டு இருக்கும் பொழுது நம்ம இவன் சபரி வந்து என்ன பண்ணிட்டான், அங்கேருந்து வந்து கத்தும் போது உன்னெல்லாம் ஒரு ஆளாவே மதிக்க மாட்டாங்க, உன்னை எவனுக்குமே பிடிக்காது அப்படின்ட்டான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்யூசிஷன் தான். இந்த மாதிரி சொல்லக்கூடாது அப்படிங்கிறது பார்வதி வந்து சொல்கிறான். இந்த மாதிரி எனக்கு நீ கலாய் ரொம்ப, பட் இது உனக்குலாம் எவனுக்குமே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே, என்ன எல்லாத்தையும் கலாய்க்கிறதுண்டா அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் என்னெல்லாம் நம்ம அப்படின்றான். இவ்வளோ கலாய்ச்சி தான் அவன் இருக்கேன் அப்படின்ட்டு, நீ அவனை கலாய்க்கிறதா ஓகேடா, பட் எப்படி நீ கலாய்ப்ப ஒரு பெண்ணை வந்து, இல்லை ஒரு பையனே வந்து நீலாம் வந்து வேஸ்ட்டுடா, தகுதியே கிடையாது நீலாம் அப்படின்ற மாதிரி இருக்கிற தகுதி தராத மாதிரி தானே வருது, உன்னை எவனுக்குமே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறது நீ யாரு அப்படின்ற மாதிரி கொண்டு போவாங்கல்ல. ஸோ தவறி அந்த மாதிரி வார்த்தைகளே பார்த்து விடணும். பார்வதி பிடிச்சி ஒன்றும் இல்லை, நம்ம பண்ணா இருக்குன்னு தெரியுது எனக்கு, அதை பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ நான் வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறேன், அப்படி மெயின்டைன் பண்ணிக்கிறேன், இப்படி மெயின்டைன் பண்ணிக்கிறேன்ட்டு. ஏன்னா இப்போ நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா சபரி கூட தான் இவங்களும் வந்து ரொம்ப க்ளோஸாக விளையாண்டுட்டு இருக்காங்க. பார்வதியும் வந்து அப்பப்போ வந்து கண்டென்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவன் ரொம்ப எஃப்ஜேவா, இது ஆர்ஜேவா, எஃப்ஜேவா, விஜேவா இருக்கக்கூடிய எஃப்ஜே, எஃப்ஜேன்னு அந்த பரதேசி பேர் தான் இருந்தது. விஜே இருக்கக்கூடிய பார்வதியை நீலாம் விஜே வந்ததுக்கு ஆளே கிடையாது. நேற்று கூட அந்த டாஸ்கில் கலாய்ச்சிட்டு இருந்தேன் நான் இருக்கா. ஸோ அந்த மாதிரி ரொம்ப வந்து பார்வதியை டவுன் பண்ணி அவன் பேசிகிட்டு இருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதனால் இவர் வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறேன்றான். சரின்ட்டாங்க பார்வதி. சரி உங்ககிட்ட அது கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா நான் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போய் ஒவ்வொருத்தன்டையாக ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கான். சபரி போயிட்டு நான் ஒழுங்கா தானே பண்ணுறேன், கமருதீன் சொல்கிறேன், திவ்யா நான் உன் முன்னாடி பேசுகிறேன், உன் மூஞ்ச பாரு அப்படின்றேன். அப்போ நீ வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுவேன்? நான் ஒன்றும் இல்லை, நல்லா பண்ணணும் ஓகே தான் சொல்லுவேன். அது ஓகே, மூஞ்ச பாரு அப்படிலாம் கூட ஓகேங்க. பட் இது வந்து எப்படி சொல்லுவேன், உன்னை எவனுக்குமே பிடிக்காது சொல்லிட்டு அங்கேருந்து கத்துறான் உட்காந்துக்கிட்டு. அந்த வேர்டு வந்து கண்டிப்பாக ப்ரோவோக்கிங்காக தானே இருக்கும். ஆனால் இப்போ என்ன முடிவு எடுத்திருக்காரு இவர் அப்படின்னா, பார்வதி என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, நம்ம இடையில இவங்களை கண்டஸ்டண்டாக பார்ப்போம், சும்மா அந்த ஃப்ரெண்ட் லெவலுக்குலாம் வந்துட்டு நம்ம ஒன்றும் உருட்டிக்க வேண்டாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுதான் வந்து நடந்தது லைவ்ல. உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.